அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
போலாம் போலாம்.
டேய் மகோதரா, எங்கடா?
ஓ ஓஹோ
போச்சு.
போட்டியே.
கேன் தண்ணி வந்துக்கிட்ட கொயா தண்ணியை தாண்டுக்கிட யாரவ நல்ல எண்ணண்டா தொண்டை கட்டிக்கு சாப்பிட்டுன்னு.
சி
அடி ஆறட போச்சு.
போட்டியே
அடி ஆறடே போச்சு.
போட்டியே.
நீ அப்படி எனக்கு தெரியாது. ஆட்சி வச்சவனே போச்சு போ.
போட்டி போட்டியே
எங்கேயோ குத்திட்டு இருக்கிறப்பா ஏடா கூடமா ஒரே கௌசினா தடிக்குது. எப்பா
டேய் அறிவு கட்டப்பாடே, உத்தரத்துக்கு இந்த இடம் தான் ஆபிச்சா உனக்கு?
உத்தர இடத்துல நீ ஏன் உக்காருவ?
அப்படியா? அப்ப ஏமாத்தா தவறா?
வெளியா அடி போற போச்சு.
சரிப்பா.
போட்டியே.
அடி புரடு.
ஐயோ இசுமது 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 இசுமது.
தண்ணி அங்கிட்டு இதுல
ஏய் வச்சிருந்தா தண்ணி இருந்துச்சா உள்ள?
வச்சிருந்தா எது
ஏன்டா சொம்பு போட்டா?
ஏம்மா எதில் விட்டா? எதில் விட்டா?
போறேன் போறேன்.
நேத்து போறேன்
பூரண பூரண
போறேன் போறேன்னு. ஏ எங்கடா இருக்கிறீங்க? எப்போ வந்தா? மத்த பண்படி மாட்ட பல காசுக்கிறான். யாராவ? அடி போறடா போல போச்சு.
போட்டியே
நீ புருஷனுக்கே தெரியாத கூறி விட்டவளே போச்சு போ.
போட்டி போட்டியே.
ஏடா எந்த பலகார பாக்கியே, எந்த பலகார பாக்கியே?
இந்த பலகாரமாகிய இந்த பலகாரமாகிய
ஏய் இந்த பிரகாரமாகிய ஏய்
இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம்.
ஏய் ஏய் ஓஹோ,
அவருக்கு ஒரே ஒரு புதல்வராம் நார்கர் பிள்ளை பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
நாரத புள்ள பிரம்மதேவை எந்த யுகத்தில் நான் பொறுத்துக்கிறேன்?
2022 மாத்திட்டு இருக்கிறாங்க.
அறிவுகட்ட பாலை நீ தானே மாத்திட்டு இருக்கிற.
ஏங்க
பிரம்மனுடைய சுதன் நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார்.
இந்த சாமா வச்சுக்கிறவர் வந்திருக்கிறார்.
இந்த யோக தண்டி, முனிவருடைய கரத்தில் இருக்கக்கூடிய யோக தண்டி அடையாளமாக பெற்று வந்திருக்கிறார்.
ஆமாங்க.
ஆமா, மகா முனிவர் எங்கே இருக்கிறார்?
தோட்டத்திலே வெளிக்கிருக்கிறார்.
குண்டு சோமன தண்ணி ஏத்துமோ?
அறிவுகட்ட பயல வெளிப்புறத்தில் இருக்கிறார்.
வெளிப்புறத்தில் வெளிப்புறத்தில். ஓ சாமி எப்படியோ
அவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டாம். சாமி வர வேண்டும், வர வேண்டும், வாருங்கள் சாமி. நாரதரே வருவீரே.
நாரதரே
ஏண்டா ஏண்டா எஸ்ஐ போத?
பிள்ளைங்க உட்காரு உட்காரு சாமி.
போறத நான் விரிச்சிக்க இருப்பார்.
டேய்,
காலை வச்சு நின்று பாரு. நீங்க நாரதர் நீங்க.
ஆமா நானே கேட்டுடா.
நல்லா இருக்கு சாமி, உட்காரு.
சரி
இரு இரு வரேன்.
ஐயோ ஐயோ,
நானு எதுக்கு எங்கடா இருந்தாலே? யோ சாமியாரா, என்ன கேட்கிற?
கீக்கல.
ஏய், நீ ஏன் கேட்கிற? நீ ஏன்பா கேட்கிற?
டேய் மகேந்திரா,
என்ன
பைரவா ஐயா,
சாமி? சாமி என்ன சாமியா?
ஏய் யாரவன்? இதுதான் மரியாதை தெரியாத பசங்கிட்ட நான் வர்றதில்லை. ஏண்டா கொஞ்சமா மரியாதை இருக்குதாடா?
சாயிலே
யா யா
ஏய், எவ்வளவு பய பக்தியோடு பாதம் பணிந்து கொண்டிருக்கிறா, மரியாதை தெரியாத மரியாதை உனக்கு.
பொறி துண்டு தான் பேசாமா? பொறி துண்டுக்காக பேசி கிடப்பாங்க. என்னம்மா இருந்தாலும் நாய் மாரி கத்தி கிடக்குறான்.
ஏய் யா
ஆ ஆ ஏன் சாமியா?
பைரவா, நான் வரேன். இது ஆஹா, மரியாதை தெரியாத பக்கத்துல வச்சுக்கணும்.
சாமி ஏன் சாமி?
என்ன ஏதாவது அதெல்லாம்?
ஏங்க சுத்தம் பண்ணி போறதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம்? ஐயோ, சுத்தண்ணி காலை ஊற்றி நாளிர. உக்கா யார் சாமி?
டேய் எட்டிக்கோ, நீ போய் எட்டிக்கோடா, போடா எட்டி சோத்ரா
எட்டிக்கா இல்லை புங்கங்காட்டாங்க தான்.
டேய்
மவன.
உக்கா யார் சாமி?
அவன் உட்கார ஏன்டா கேக்குற?
ஆ, உக்காளுக்கு சீமந்தம் பண்ண கேட்குறாங்க.
புட்டு கொடுப்பாங்களா?
சீமந்தம்
ஆ, சீமந்துக்கா புட்டு கொடுப்பாங்க.
புட்டு. ஆ சரி உக்காரு ஐயா.
உட்கார வச்சாதான்டா தருவாங்க. யார் அவன்?
உக்காண்டாரு எங்க?
ஏய், ஆம்பளை உட்காச்சா இல்லை பொம்னாட்டி உட்கார வச்சாடா?
ஏண்டா
நீ
ஆ
வராத மகமுனிவர்
ஒருத்தன் கொல்லி.
ஆ,
மூன்று உலகத்தை வலம் வரக்கூடியவர்.
வீடு தேடி வந்திருக்கிறார்.
வீடு தேடி வந்தவருக்கு ஓடி ஆடி உபசரம் செய்ய வேண்டாம்.
ஓடு தேடி தண்ணி ஊத்தணும். ஆமாங்க.
ஆமாம்பா,
அவருக்கு வேண்டிய தாகம் தீர்க்க தண்ணி கொண்டு வந்து விடுற.
நான் நாயே ஓட்டுல தண்ணி ஊத்து நக்கி குடிச்சிட்டு போடுறேன்.
நாரத மகாமுனி வந்திருக்கிறார்.
ஏய்,
அவர் அருந்துவதற்கு மா பலா வாழை என்று சொல்லக்கூடிய முக்கண சாறு.
ஏ முக்கணி முக்கணி சாரோட வர வேண்டாம், கொண்டு வா கொண்டு வா சாமி.
முக்கணி சாறு இல்ல, முக்காணி சாறு.
நாரதரே வருவீரே
நாரதரே வருவீரே.
நல்ல சரணத்தீர அமர்வீரே அமர்வீரே நாரதரே வருவீரே.
தளத்திலே அமர்கிற அமர்கிற நாரதர் வருவீரே.
நல்ல சரணத்தீர அமர்வீரே அமர்வீரே நாரதரே வருவீரே.
சபா,
நாரதர வருவீரே. இதை கேளுமா,
கேட்கையான கதை சொல்வீரே,
கதை சொல்வீரே.
கேட்கையான கதை சொல்வீரே. நிமிடங்கள் அடக்க உரைத்திட உரைத்திட நாரதரே வருவீரே.
இந்த சாமி சாப்பிடு. இந்த சப்பாடு.
என்ன யாரா சப்பாடு?
ஏய், நீ சப்பாடு.
யாரா சப்பாடு?
அது இல்ல சாமி, கண்ணு மூடிக்கிட்டு குசுடு குசுடு.
என்னத்த போய் அது ஏன்டா இந்த நேரத்தில் போய் செய்யறது?
ஏ குசுடு.
டேய், அறிந்து விடுங்கள், அறிந்து விடுங்கள் சொல்றா.
ஆ, அதான் சாமி.
டேய் ஏண்டா
ஆ சாமி, ரொம்ப நேரம் ஆகி போச்சு. சூடா இருந்தா நல்லா இருக்காதுங்க.
அதனால டேய், நீ யாரோ எவரோ தெரியல, என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ தெரியல, உன் கரத்தால கொடுப்பது அதை நான் அருந்துவதா?
சூடா சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்.
டேய்
டேய்
என்ன
முடிவொரு கேட்க சொல்றியா?
என்னங்க?
என்ன குலம்?
நல்ல தண்ணி கோலம்.
உன்னுடைய கோத்திரம்?
சிவகோத்திரம்.
உன்னுடைய தாய் தகப்பு யாரு?
ஆ பலாபடுற.
கொலை பண்றியா? என்ன டேய், நீ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ உன் கையால மணிவர் கொடுத்து அவர் சாப்பிட்றதா?
நான் அருந்துவதா?
ஆ அப்ப என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
வைடா கீழே. டேய் வைடா கீழனாக்கா நான் சுத்தம்டா.
நீ அவ்வளோ சுத்தம். அடவும் சுத்தத்துல சூளை போடும்.
டேய் முற்றும் திறந்த மகமுடி மன்னான் நீ கொடுத்து அதை நான் அருந்துவதா?
ஆ என் கையால குத்த வாங்க மாட்டேன்.
வெட்கம் வேதனை எனக்கு.
சரிதாங்க.
வைடா கீழே.
ஆ வச்சிடுறேன். ஆ
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. கொண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சொறி ஏகங்களே, எங்கள் பரந்தாமன் மையழக பாடுங்களே. என் கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீகிருஷ்ணன் மூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூரம் இல்லவன் தவழ்கின்றவன், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில் எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான். பாரத போர் முடிக்க தங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை எனும் பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.